Hi everybody, மூன்றாவது 1000 கோடி ரெடி, அட்லியின் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கூலி படத்தை நடிச்சு முடிக்க போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்ச்ல ஜெயிலர் 2 படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டு படமும் பாத்தீங்கன்னாக்கா 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அட்லி அவர்கள் இப்ப இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல் இப்போ சமூக வலைதளங்களை நம்ம தலைவரின் சொந்தங்கள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா ஒரு ரூமர் தான். ஆனா இது நல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த காம்பினேஷன் இணைஞ்சா சூப்பரா இருக்கும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சல்மான் கான் இன்னும் எந்த படமும் இணைந்து பண்ணல. கண்டிப்பா ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா மாசா இருக்கும். ஏன்னா தலைவருக்கும் பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைட்ல நல்ல ஆடியன்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சல்மான் கான் அவர்களுக்கும் வேர்ல்டு வைட்ல ஆடியன்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சல்மான் கான் இணைந்து அனிருத் இசையில நம்ம அட்லி இயக்கத்துல மரணமாஸ் காட்ட போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி 2 படங்கள் 1000 கோடிக்கான படங்கள் ரெடியாகி கொண்டிருக்கும் இந்த நிலையில மூன்றாவது 1000 கோடி போட்டிக்கு நான் ரெடி அப்படின்னு அட்லி அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது 100% உண்மையா கேட்டீங்கன்னாக்கா இது ரூமர் தான், இருந்தாலும் நல்லா இருக்கு. இந்த தகவல் பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்தே கசிஞ்சு கொண்டுதான் இருக்கு. ஏன்னா அட்லி ஆல்ரெடி தலைவர்கிட்ட கதை சொல்லி கொண்டு இருப்பதாகவும் தலைவருக்கு கதை பிடித்து விட்டதாகவும் தகவல் வந்திருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இதெல்லாம் ரூமர் தாங்க. கண்டிப்பா அபிஷியலா அறிவிக்கும் வரை இதெல்லாம் ரூமர். ஆனா இது கூடிய விரைவில் நடந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மணிரத்னம் கூட தலைவர் இணைய போறதா ஒரு தகவல் வந்திருந்து ஆல்ரெடி நம்ம அதை பத்தி சொல்லியிருந்தோம். இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆன செய்தி. எது எப்படியோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் சொல்லி இருக்கிறதாகவும் தலைவருக்கு அந்த கதை ரொம்ப பிடித்து விட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த படங்களுக்கான தகவல் வந்த வண்ணம் இருக்கு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா லிஸ்ட்லயே இல்லாம அட்லி அவர்கள் இதை இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லக்குள்ள ரொம்ப வியப்பதான் இருக்கு. வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு இவர் எடுக்கணுன்றது இவருடைய ரொம்ப நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். இவர் தலைவருடைய ரசிகர் அப்படின்னு நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் தலைவரை வந்து ஆல்ரெடி சந்திச்சிருக்காரு அப்படின்ற தகவலும் வந்திருந்து, இவர் எடுத்த படங்கள் ஆனா சரியா ஓடலை அப்படின்ற காரணம் இருக்கு. ஆனா அதிகமா அவர் வந்து காப்பி தான் பண்ணுவாரு அப்படின்றது தெரியும். இப்போ வந்த ஜவான் முதற்கொண்டு காப்பி தான். ஆனா படம் நல்லா வசூல் வந்திருக்கு, 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்றது. எந்த நடிகரை வச்சு எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத அவர் கரெக்டா கெஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வேற நடிகரை வச்சு, தற்கொலை நடிகரை வச்சு எடுத்திருக்காரு. உங்களுக்கே தெரியும், தெரிகின்ற படம். தெரிகின்ற படத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே பாஷா படத்து காப்பி தான். அதை அப்படியே டப்பிங் அந்த அப்படியே அதை வந்து டிஞ்சரிங் பட்டி எல்லாம் பார்த்து நீங்க அப்படியே பாருங்களேன், அந்த பிளாஷ்பேக்லாம் வரும்.
அதை நான் சொல்ல தேவையில்ல, நீங்க அந்த படத்தை பார்த்துருந்தா உங்களுக்கே புரியும், நீங்க ரியலைஸ் பண்ணி பாருங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மெர்சல் படம் பாத்தீங்கன்னா மூன்று முகம் படம் தான் அது வந்து காப்பி. ஆனா கமலஹாசன் என்ன பண்ணிட்டாருன்னா விஜய் அவர்களை கூட்டுட்டு போய், விஜயும் அட்லியும் கூட்டுட்டு போய், இதை பாருங்க நீங்க அபூர்வ சகோதரர்களை காப்பி அடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த போஸ்டர் பக்கத்துல வச்சு போட்டோ எடுத்திருப்பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி மூன்று முகத்தை காப்பி அடிச்சதுதான் அபூர்வ சகோதரர் அப்படின்றத அவர் மறந்துட்டாரு. எது எப்படியோ தலைவர் யாரையும் காப்பி அடிக்க மாட்டார். ஆனா தலைவரை பத்தி தான் எல்லாருமே காப்பி அடிப்பாங்க. தலைவர் எப்போதுமே அவருக்கான ஸ்டைல அவரே உருவாக்கிட்டு போய்கிட்டே இருப்பாரு. அட்லி அவர்கள் அந்த நடிகரை வச்சு எடுத்தாரு, அதனால படம் ஓடல, அவ்வளவுதான். ஏன்னா மெர்சல் என்ற படம் எடுத்தாரு, உங்களுக்கே தெரியும். அது தேனாண்டாள் பிலிம்ஸா எங்க போனாங்கன்னு தெரியல. அவங்க ஏதோ அந்த நாய், குரங்கு, இந்த பூனை இதெல்லாம் வச்சு படம் எடுத்துட்டு இருந்தாங்க. யானையெல்லாம் எப்படியோ சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. அது ஒரு படத்துல எடுத்தாங்க, மொத்தமா போச்சு, எங்க போனாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்தவங்க யாருமே நஷ்டப்பட்டதா சரித்திரமே கிடையாது.
அப்படியே நஷ்டமா இருந்தாலும் அவர் கூப்பிட்டு நஷ்டத்தோட சேர்த்து லாபத்தையும் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ தலைவருடைய இந்த வேக்ஸ் பாருங்க, ஒரிஜினலாவே தலைவர் கபாலியா உட்கார்ந்து இருக்கிற போலவும் அங்க காலில் விழுந்து கும்பிடுறாரு ஒரு ரசிகர். இது எங்க நடந்திருக்குன்னா கேரளாவில் திருவனந்தபுரத்துல வேக்ஸ் மியூசியம். இதை பாருங்க, சுனில்ஸ். இது இந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்துட்டு இருக்கு பாருங்களா. தமிழ்நாட்டுல தான் அவரை கோயில் கட்டி கும்பிடுறாங்கன்னா கேரளாவிலையும் இப்படி அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கேரளா ரசிகர்களும் ஒரு படி மேல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா
ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுன்னா, உதவிகளை கொடுக்கறதுன்னா, இதெல்லாம் வந்து அற்புதமா செஞ்சிட்டு இருக்காங்க கேரளா ரசிகர்கள். இதெல்லாம் பார்க்கக்குள்ள நானும் தலைவருடைய ரசிகன் தாண்டா அப்படின்னு சொல்லக்குள்ள பெருமிதமா இருக்குங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சல்மான் கான், அட்லி, அனிருத் இவங்க கூட்டணியில ரொம்பவும் பிரம்மாண்டமான பொருட்செலவுல இந்த படம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ அனிருத் சொல்லவே தேவையில்ல. இவங்க எல்லாரும் புலம்புறது என்னன்னா அந்த காப்பி இந்த காப்பின்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த காப்பியா இருந்தாலும் தலைவர் பாட்டை மட்டும் மக்கள் கொண்டாடுற அளவுக்கு நம்ம அனிருத் அவர்கள் செதுக்கிடுவாரு, அதை சொல்லவே தேவையில்லை. அதே போல அட்லி அவர்கள் நம்ம ஷாருக் கானை வச்சு ஜவான் என்ற படத்தை சும்மா மிரட்டலா மிரட்டி இருந்தாரு. அது பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு. இப்போ சல்மான் கான் கூட நம்ம தலைவர் நடிக்கிறாங்க. இது உலகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போகுது அப்படின்றது மட்டும் உண்மை. எவ்வளவு கோடி வசூல் பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.